சனிக்கிழமையில அந்த ஆலயத்தை கிளீன் பண்றாங்க. ஆலயத்தை ஆண்களும் பெண்களும் பென்ஸ் கார்ல வராங்க, பிஎம்டபிள்யூல வராங்க. They clean the toilets. கண்ணார பார்த்து அவருடைய வாகனங்கள் பிரம்மா பென்ஸ்ல வராங்க, அவங்க பிஎம்டபிள்யூ கார்ல வராங்க. அவர்கள் அந்த ஆலயத்தினுடைய கழிவறையை சுத்தம் பண்ணுகிறார்கள். கழிவறையை அது பார்க்கும்போது பிரம்மாண்டமா இருந்தது. அவர் வரும்போது நான் பார்த்தேன். When they get down, அவர் கார்ல இறங்கும் நான் பார்த்தேன் அவங்கள. நேரா அவங்க உடையை மாற்றுகிறார்கள், நேரா அந்த கழிவறைக்கு போகிறார்கள், சுத்தம் பண்ணிட்டு திரும்ப போறாங்க. அதே வேளையில அந்த சர்ச்சில் கூட சபையில அதாவது கிச்சன்ல வேலை செய்யறாங்க. கிச்சன்ல அது ஒரு கன்வென்ஷன் கூட்டம், ஒரு கான்ஃபரன்ஸ். அந்த கான்ஃபரன்ஸ்ல கிச்சன்ல வேலை செய்யறாங்க. மக்கள் சாப்பிட்ட சாப்பாட்டினுடைய அந்த தட்டை கழுவுகிறார்கள். அது பஃபே சிஸ்டம். அந்த சாப்பாட்டை அவங்க கழுவுறாங்க. நான் சாப்பிட்டு முடிக்கும்போது ஓடி வந்து வாங்குறாங்க. அதை நான் கழுவுவதற்காக உள்ளே போனேன். அந்த டேப் கிட்ட ஓடி வந்து வாங்குறாங்க. அவங்க பிஎம்டபிள்யூலையும் ஆடியில வந்து இறங்குறாங்க. கவனிங்கள், வேலை செய்வதற்கு ஆவல். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு பிள்ளை, a competent man. இரண்டாவது ஹோல் ஹார்ட்டட். அந்த முதல் குறிப்பிலே சொன்னேன், அந்த காம்பிட்டன்ட் என்ற வார்த்தைக்கு திறமையான, தகுதியான, ஆற்றல் மிகுந்த, ஆயத்தமான. அந்த காம்பிட்டன்ட் என்ற வார்த்தை எத்தனை அர்த்தம் இருக்குது? திறமையான, தகுதியான, அறிவாற்றல் உள்ள, ஆயத்தம் உள்ள. அந்த மூன்றாவது சொல்லுவது, அதாவது 2 நாளாகவும் 22:7-8. அந்த வார்த்தை இப்படி சொல்லுகிறது, நீங்கள் திடம் கொண்டு தைரியமாயிருங்கள், அசிரியா ராஜாவுக்கும் அவனோடு இருக்கிற ஏராளமான கூட்டத்திற்கும் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள், அவனோடு இருக்கிறவர்களை பார்க்கில் நம்மோடு இருக்க அதிகம். நான் சொல்கிற வார்த்தை, ஒரு ஊழியன் யார்? என்ன வந்தாலும் எது வந்தாலும் திடனாயிருக்கிறவன், தைரியமாயிருக்கிறவன். அன்பு தேவ பிள்ளைகளை, எத்தனை மிரட்டல், எத்தனை நமக்கு கொலை மிரட்டல் வருது. கடந்த வாரத்துல திருச்சபை ஒன்று இருக்கிறது. அங்கே ஆராதனை நடக்கும் போதே எதிர்ப்பாளர்கள் உள்ளே வந்து ஆராதனை தடுத்து எல்லாரும் வெளியே அனுப்பிவிட்டார்கள். கடந்த வாரத்தில் நடந்த சம்பவம். கடந்த வாரத்தில் ஒரு பெரிய கூட்டமே. நான் சொல்ல வந்த கருத்து, என் அன்பு தேவ பிள்ளைகளே, திடன் கொள்ளுங்கள், தைரியமா இருங்கள். அந்த நேரத்துல அந்த தைரியம் கடினம். ஆராதனை தடை பண்ணுகிறது. ஒரு சொல்லுகிறார், உன்னை காரை ஏற்றி கொலை செய்வோம், மிரட்டல். உன்னை இதுதான் நெகேமியா, உன்னை கொன்று போடுவோம், பூட்டு போடுவோம்.